கனமழையால் பாதிக்கப்பட்டிருக்கும் தென் மாவட்டங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள கழகத்தினருக்கு கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டுள்ள அவர், கனமழையால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என அன்பு வேண்டுகோள் விடுத்துள்ளார். திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருவதால் சாலைகளிலும் குடியிருப்புகளிலும் வெள்ள நீர் புகுந்து பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெருமளவு முடங்கியுள்ளதையும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு வீடுகளுக்குள்ளேயே முடங்கியிருக்கும் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகள் என அனைத்து தரப்பு மக்களையும் தகுந்த பாதுகாப்பு உபகரணங்களுடன் மீட்டு அவர்களுக்கு தேவையான நிவாரணம் மற்றும் மருத்துவ உதவிகளை செய்திடுமாறு கழகத்தினரை இந்நேரத்தில் வேண்டி கேட்டுக்கொள்வதாகவும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் தன் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார்.